கிணத்தருகே உட்கார்ந்தார். யாருக்கா உட்கார்ந்துருக்கிறார் சொல்லுங்க? ஏங்க, தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர். நீங்க அந்த இடத்துல இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு போற வழியில சமாரியா இருக்கிற இடம் எவ்வளவு தூரம்? தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நடந்தவருக்கு மிச்சம் இருக்கிற கொஞ்சம் தூரம் நடக்க முடியாதா? ஏன் உட்கார்றாரு? யாருக்கா உட்கார்ந்துருக்கிறாரு? அது அந்த அம்மாவுக்கு தெரியுமா? தெரியாது. அந்த அம்மா அவரை யூதன்னு என்ன பண்றா நினைக்கிறா. யோசிச்சு பாருங்க, அவர் யாருக்காக வந்தார்? அவர் தமக்கு சொந்தமானதுல வந்தார். சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவர் யாருன்னு அவங்களுக்கு தெரியல. யார் என்று தெரிந்திருந்தால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. அறியாமைதான் அவரை சிலுவைக்கு அனுப்பியது. அல்லேலூயா. அதை கவனிங்க. இன்றைக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க அறியாம தொலைச்ச ஏராளமான காரியங்கள் நமக்கு இருக்கு. அல்லேலூயா. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். அவர் யாருக்காக நிற்கிறார்? அவர் யாருக்காக நடக்கிறார்? ரெண்டு காரியத்தை கவனிங்க. இந்த யோவான் அவர் நிற்கிறதையும் பார்த்தான், நடக்கிறதையும் பார்த்தான். கூட போய் நிக்கல, அவர் கூட சேர்ந்து நடக்கல. அதனாலதான் கடைசி அவனுடைய லைஃப் ரொம்ப பரிதாபமான ஒரு சூழ்நிலையில இருந்துச்சு. வாசி மத்தேயு பதினொன்று மூன்று. வருகிறவர் வேறொருவர் வர. ஐயா, இத மாதிரி ஒரு மோசமான மட்டமான வாழ்க்கையினுடைய முடிவு வேற யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. வேற யாருக்கும் வரக்கூடாது. வருகிறவர் நீர்தானா? அவர் நிற்கிறார். லட்சியங்கள் காணக்கூடாத ஒருவரை கூட்டத்துக்கு நடுவிலே கண்ட கண்கள் யோவானுடையது. இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, ஒரு முறை அல்ல ரெண்டு முறை. நீ வாசிச்சு பாருங்க, யோவான் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனத்தை வாசிங்க.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு வரக்கண்டு
தன்னிடத்தில் தங்கிட்டு வந்தவரை பார்க்கிறான், ஆனா தன்னோட அவரை என்ன செய்யல, ஏத்துக்கல. முப்பத்தி ஆறாவது வசனம்.
இயேசு நடந்து போகிறதை அவன்
இது எப்ப? முப்பத்தஞ்சாவது வசனம் வாசிங்க. மறுநாள் இல்லை, அதுக்கு அடுத்த நாளும் வர்றாரு, நடந்து போற மாதிரி காட்டுறாரு. ஐயா நானும் உங்களோட வரேன்னு சொல்ல அவனுக்கு என்ன வரல, மனசு வரல. இவன் யாருக்காக வந்தவன்? இவருக்காக அனுப்பப்பட்டவன், இவருக்கு வழி ஆயத்தம் பண்ணுவதற்காக அனுப்பப்பட்டவன். இவன் கூட வராததுனால இயேசு எழுபது சீசன்ல தெரிஞ்சிட்டு ரெண்டு ரெண்டு பேரா தான் போகிற பட்டணத்துக்கு முன்னே அனுப்பி வழி ஆயத்தம் பண்ணுவதற்காக, அங்கு கூட்டங்களை அரேஞ்ச் பண்ணுவதற்காக அவங்களை அனுப்புறாரு. காரணம் என்ன தெரியுமா? இந்த யோவான் இல்லாத இடத்தை பூர்த்தி செய்வதற்கு எழுபது சீசன்ல இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டார்.
மகிமையான சத்தியங்களை உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நடந்து போகிறத அவன் பார்க்கிறான், தன்னிடத்தில் நடந்து வருகிறத பார்க்கிறான். ஆனாலும் அவரை ஏற்றுக்கொள்ளவோ அவரோடு இணைந்து நடக்கவோ அவன் என்ன செய்யல, விரும்பல, விரும்பல. அதனால அவருடைய கடைசி பார்த்தீங்கன்னா, ஊர் உலகத்துக்கே அவர் இவர்தான் என்று சொன்னவன், ஊர் உலகத்துக்கே அவர். நீ வாசிச்சு பாருல, யோவான் ஒன்றாவது அதிகாரத்துல இருபத்தி பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க. எருசலேமில் இருக்க யூதர்கள் ஆசாரியரை லேவியரை யோவான் இடத்துல அனுப்பி நீர் யார் என்று கேட்டபோது சொல்றான், நான் அவர் அல்ல.
ஆசாரியர், நீர் யார் என்று கேட்டபொழுது அவன் மறுதலியாமல்
நீர் யாருன்னு கேட்கறாங்க. என்ன சொல்றான்? நான் அவர் அல்லன்னு சொல்லிட்டு அடுத்தது நீங்க வாசிச்சு பாருங்களேன், முப்பதாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி. மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். நீர் யாருன்னு சொல்லி கேட்டப்ப அவனுக்கு தன்னை பத்தி நல்லா தெரியுது, தன்னை பற்றி நல்லா அறிஞ்சிருந்தான், தன்னை பற்றி நல்லா அறிஞ்சிருந்தான். அதனால அன்னைக்கு இருந்தவங்களாம் இவர் கிறிஸ்துன்னு நம்பினாங்க யோவான, இவர் மேசியான்னு எல்லாம் நினைச்சாங்க. ஆனா அவன் சொல்றான், நான் கிறிஸ்து, நான் அவர் அல்ல என்று சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் யார் வரா? உடனே சொன்னா, சொன்னேனே அவர் இவர்தான். எவ்வளவு பெரிய அறிவு யோசிச்சு பாருல. நான் யாருன்னு எனக்கு தெரியணும், அவர் யாருன்னு எனக்கு, அவர் யாருன்னு எனக்கு தெரியும் போது அவர் இவர்தான் என்று அடுத்தவருக்கு அறிவிக்கிற அளவுக்கு எனக்கு தெரியணும். புரிஞ்சுக்கங்க, ஒரு எனக்கு தெரியுது ஒரு அனுபவம், அடுத்தவங்களுக்கு அவர் இவர்தான் என்று நான் அறிவிக்கிற அந்த வளர்ச்சிக்கு நிகராய் வளர்வது அடுத்த ஒரு அனுபவம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நீர் யார்? நான் அவர் அல்ல. நீர் யார்? நான் அவர் அல்ல, அவர் இவர்தான். எல்லாரும் சொல்லுங்க, அவர் சொல்லுங்க, அவர் இவர்தான். மகிமையான ஒரு காரியம். அவர் இவர்தான் என்று நான் சொல்லணும்னா முதல்ல அவரை எனக்கு சொல்லுங்க, தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? உண்மையாவே சொல்ல போனா பல சமயத்துல நம்ம கூட ஆண்டவர் நிற்கும் போது நமக்கு அவரை யாருன்னே தெரியல. எத்தனை பேரோட ஆண்டவர் கூட நிற்கிறாருன்றதை உணர்றீங்க? ஒரு ரெண்டு கரங்களையும் வைத்து காட்டுங்க. என் கூட ஆண்டவர் நிற்கிறாரு, என் பக்கத்துல எனக்காக துணையா நிற்கிறாரு. அல்லேலூயா. நீ கவலைப்படாத, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்க நான் உனக்காக என்ன செய்வேன், நிற்பேன், உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். ஒரு நண்பன் ஒரு நண்பனை பார்த்து கேட்டா, நண்பா உனக்கு ஏதாவது பிரச்சனை, உன்னை யாராவது அடிக்க வரும்போது முதல்ல நீ யார்கிட்ட சொல்லு? என்கிட்ட சொல்லு. இவனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், இப்படி என்னை நேசிக்கிறது ஒரு நண்பனா? சொல்லுப்பா, கண்டிப்பா சொல்றேன். ஏன் இப்படி கேட்குற? இல்லை, உன்னை எவனா அடிக்க வரும்போது சேர்ந்து நானும் வாங்கிடக்கூடாது இல்லை, டக்குன்னு என்ன செஞ்சிருவேன், நீ சொல்லிட்டு நான் எஸ்கேப் ஆகிடும்ல, அதுக்காக தான் நான் என்ன செஞ்சேன். விட்டுட்டு ஓடுவதற்கு இன்றைக்கு உறவுகள் இருக்கிறது, நட்புகள் இருக்குது. ஆனா விட்டு கொடுக்காத தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நடக்கிறார், உனக்காக நடக்கிறார். நீ பார்ப்பதற்காக அல்ல, ஓடி போய் அவருடைய கையை பிடிச்சிட்டு நடப்பதற்காகத்தான் அவர் கையை வீசிட்டே நடக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவதற்காக அல்ல, கரத்தை பிடித்து கொண்டு நடப்பதற்காகத்தான் கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எப்பிராயீமே, நீ இளைஞனாய் இருந்தபோது உன்னை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன், உன்னை எப்படி கைவிடுவேன்? கைவிட தெரியாதவர் அவர் என்று பாடல்லாம் கூட இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்குது, வந்துட்டு இருக்குது. கைவிட தெரியாதவர் தான். அல்லேலூயா. நான் எப்படி கை எப்பிராயீமே, நீ யார் தான்? நீ ஆஃப் பாயில், நீ திருப்பி போடாத. அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? அறவே காடு. நல்லா சொல்லுங்க, நீ அறவே காடு தான், ஆனாலும் உன்னை எப்படி கைவிடுவேன்? அல்லேலூயா. அறவே காடையே கைப்பிடிச்சு நடப்பதற்கு ஆர் ஆயத்தமா இருக்கும்போது உங்களையும் அன்னையும் கைப்பிடிச்சு நடத்துவாரா, நடத்த மாட்டாரா? அல்லேலூயா. அவர் கையை பிடிச்சு நீங்க என்ன செய்யணும்? நடக்கணும்.